நிறைய ஆக்டர்ஸ் நம்ம சினிமாவில் பார்த்துருப்போம். அவங்க முடியெல்லாம் பார்த்தா நல்லா கருகருன்னே இருக்கும், நரை முடிகளே தெரியாது. அதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா இந்த மாதிரி நேச்சுரல் ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணி அவங்க ஆரம்பத்துலேருந்தே முடியில் அப்ளை பண்ணிட்டு வரதுனால அவங்க முடி நல்லா கருகருன்னு இருக்கிறதாகவும் நரை முடிகளே இல்லாமல் இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு நேச்சுரல் ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம ஹேர் டை தான் ரெடி பண்ண போகிறோம். இந்த மாதிரி பெரிய ஜாராக எடுத்துக்கோங்க, அப்போ தான் அரைக்கிறதுக்கு சௌரியமாக இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா கருவேப்பிலை தாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை நல்லா வாஷ் பண்ணிட்டு இந்த மாதிரி உருவி எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். நல்லா ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நீங்கள் கருவேப்பிலை எடுத்துக்கலாம். அடுத்து நாம இதில் வந்து மாதுளம்பழத்தோட தோல்களை தான் ஆட் பண்ண போகிறோம். ஒரு ஒரு மாதுளம்பழத்தோட தோல்கள் எடுத்துக்கோங்க. நம்ம சாப்பிட்டுட்டு இதை வேணால் நம்ம தூக்கி போட்டுருவோம். தூக்கி போடாமல் எடுத்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கன்னா எப்பப்பெல்லாம் தேவையோ அப்பப்போ நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே முழுசாக போட்டுறாமல் அப்படி இந்த மாதிரி பிச்சு பிச்சு உள்ளே போட்டுக்கலாம். ஏன்னா அப்போ தான் அரைப்படும் நமக்கு. அதனால் இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. தோல்கள் தடிமனாக இருக்கிற தோல்களை எடுத்துகிட்டு இந்த மாதிரி சாஃப்டாக மெலிசாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த பகுதியை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம இதுலேயே என்ன ஆட் பண்ண போகிறோம்னா செம்பருத்தி இலைகளை தான் ஆட் பண்ண போகிறோம். நல்லா ஃப்ரெஷ்ஷான இலையாக பார்த்துட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இலைகளை மட்டும் நம்ம கிள்ளி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்ம வேறு எதுவும் சேர்க்க போகிறதில்ல. இந்த மாதிரி இலைகள் எடுத்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி எல்லாம் வாஷ் பண்ணி எடுத்து வச்சது தான். இப்போ இது எல்லாமே நல்லா அரைச்சி நம்ம எடுக்க போகிறோம். ஆனால் இது நல்ல ஒரு பிளாக் கலரில் நமக்கு நல்லா முடியில பிடிக்கணும் அப்படின்னா இதில் என்ன ஆட் பண்ணணும் அப்படின்னா கருஞ்சீரகத்தாங்க ஆட் பண்ண போகிறோம். நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகத்தை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வறுத்துட்டு கூட உங்கள்கிட்ட பொடியாக இருந்தாலும் அந்த பொடியை கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் பொடி சேர்க்கல, முழுசாகவே நான் கருஞ்சீரகத்தை ஆட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம இதில் வந்து தண்ணி ஆட் பண்ணி இதை அரைச்சி எடுக்க போகிறோம். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இந்த மாதிரி தான் இருக்குது நமக்கு. நம்ம இதில் வந்து மாதுளம்பழத்தோட தோல்கள் ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால் நல்லா வந்து உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கும். பாருங்கள், நல்லாவே கலர் வந்து சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இப்போ நம்ம இதை வந்து வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். அப்படியே நம்ம பயன்படுத்த முடியாது, ஏன்னா மாதுளம்பழம் தோல்லாம் திப்பி திப்பியாக இருக்குது. அதனால நம்ம வடிகட்டிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஃபில்டர் வச்சு நம்ம இது எல்லாத்தையும் நல்லா வடிச்சு எடுத்துக்கலாம்.
எப்பயுமே நம்ம மாதுளம்பழ தோல்களை டிகாஷன் ரெடி பண்ணும்போது ஆட் பண்ணி நல்லா வேக வச்சு எடுப்போம். அப்போ நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி வரும். இன்றைக்கி நம்ம அரைச்சிட்டோம் சேர்த்து. அரைச்சாலும் நமக்கு வந்து நல்ல ஒரு கலர் கொடுக்கும். இப்போ பாருங்கள், நம்ம ஹேர் டை ரெடி பண்ணும்பொழுது என்ன மாதிரி ஒரு கலருக்கு சேஞ்ச் ஆகுதுன்னு பாருங்கள். நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா ஜூஸ் எல்லாம் வந்துடும். ஜூஸ்லாம் எடுத்தாச்சு. இது நமக்கு தேவையில்லை. இந்த சக்கைகளை கீழே போட்டுடலாம். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ நம்ம அடுத்து வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ அடுத்து நம்ம இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த ஜூஸ் இருக்குது பாருங்கள், இதை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணி நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். இதில் நம்ம கருஞ்சீரகமும் அப்புறமேட்டு மாதுளம்பழத்தோட தோல்களும் ஆட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு கலர் பாருங்கள் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி வருது அப்படின்ட்டு. இப்போ நமக்கு க்ரீன் கலர்லேருந்து தெரியுது, நல்ல ஒரு பிளாக் கலருக்கு மாறுது. இப்போ பாருங்கள் நல்லா கொதி வருது. நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கொதிக்கட்டும். நீங்கள் உங்ககிட்ட வந்து மாதுளம்பழத்தோட தோல்கள் வந்து எப்பயுமே நமக்கு கிடைக்காது. எப்பயாவது நம்ம பழங்கள் வாங்கும்பொழுது தான் அந்த மாதிரி தோல்கள் நமக்கு கிடைக்கும். அப்படி உங்களுக்கு மாதுளம்பழத்தோட தோல்கள் இல்லைன்னா அதுக்கு பதிலாக நீங்கள் செம்பருத்தி பூவை வந்து இதில் ஆட் பண்ணி நீங்கள் ரெடி பண்ணலாம் இந்த ஹேர் டை. இப்போ நம்ம ஒரு full and full natural hair dye தான் நம்ம ரெடி பண்ணுறோம். ஹேருக்கு அவ்வளோ ரொம்ப நல்லது இந்த ஹேர் டை வந்து. நமக்கு எந்த விதமான கெமிக்கலும் இல்லாமல் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் நேச்சுரலாக நம்ம இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது நம்ம முடிக்கு எந்த விதமான ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. முடியை வந்து நல்ல ஒரு கருமையாக்கி கொடுக்கும். நல்லா கொதிச்சு திக்காக வரட்டும். அது வரைக்கும் நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். நீங்கள் எந்த ஹேர் டையுமே நீங்கள் வந்து நம்ம நேச்சுரல் ஹேர் டையாக அப்ளை பண்ணும்பொழுது மட்டும் சொல்கிறேன், அப் ரெடி பண்ணிவிட்டு உடனே உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுறதோட ஓவர் நைட் வச்சுட்டு நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல வந்து கலர் பிடிக்கும். உங்கள் ஒயிட் ஹேரை வந்து நல்லா சேஞ்ச் பண்ணி கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம ஓவர் நைட் வைக்கிறது. நல்லா அந்த அயன் கண்டென்ட்லாம் நல்லா இறங்கி நமக்கு நல்ல ஒரு கலர் வந்து கொடுக்கும் நமக்கு. பாருங்கள், நான் சொன்ன மாதிரி கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வந்துருச்சு பாருங்கள். நமக்கு செம்பருத்தி இலையும் இந்த அளவுக்கு கலர் வந்து உடனே சேஞ்ச் பண்ணி தராது, கருவேப்பிலையும் இந்த மாதிரி சேஞ்ச் பண்ணி தராது. இதுக்கு முக்கிய காரணமே மாதுளம்பழத்தோட தோலும் கருஞ்சீரகமும் மட்டும்தான். பாருங்கள், இப்போ நல்லா கொஞ்சம் திக்காக ஆயிடுச்சு.
இப்போ இதில் வந்து நம்ம முக்கியமாக இன்னும் ஒரே ஒரு பொடியை மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். அதோட அவ்வளவுதான். நீங்கள் லீஃபாக கிடைச்சா கூட தாராளமாக இதுலேயே ஆட் பண்ணிக்கலாம். நான் லீஃப் இல்லாதனால பொடியை ஆட் பண்ணுறேன். இது என்னன்னா மருதாணி பொடி தான். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் மருதாணி பொடி சேர்த்துக்கோங்க. என்னுடைய முடிக்கு தகுந்தது மாதிரி இந்த பொடியை நான் எடுத்திருக்கேன். உங்கள் முடிக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள் கலர் எப்படி மாறி வந்திருக்கு அப்படின்ட்டு. நல்லா மை மாதிரி உங்களுக்கு சேஞ்ச் ஆகி வந்துருச்சு பாருங்கள். இன்னும் கூட ஓவர் நைட் நம்ம வைக்கும் பொழுது நல்ல ஒரு கலர் கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் அதில் வந்து மருதாணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. பண்ணால் தான் நமக்கு ஒரு நல்ல கலர் கிடைக்கும். அது இல்லாமல் நம்ம முடியிலையும் நல்லா பிடிக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு ஹேர் டை. நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்காங்க, உங்களுடைய ஹேர் டையை வந்து நான் யூஸ் பண்ணேன், எனக்கு நல்ல ரிசல்ட் இருக்குது, என் முடி வந்து நல்லா கருகருகருன்னு இருக்குது, நல்லா சாஃப்டாக சில்கியாக இருக்குது மேம் அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு தடவைக்கு ரெண்டு மூணு தடவை நம்ம அதை ஹேரில் அப்ளை பண்ணி பார்த்தா தான் அதனுடைய ரிசல்ட் நமக்கு முழு பலன் நமக்கு கிடைக்கும். ஒரு தடவை அப்ளை பண்ணிவிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க வேஸ்ட்டு ஃபேக்கு அப்படின்லாம் சொல்லி. இப்போ நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. நம்ம ஸ்டவ்வையும் சுவிச் ஆஃப் பண்ணி விட்டுடலாம். ஏன்னா இதுக்கு மேலே ரொம்ப திக்கான நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுறது கஷ்டம். அதனால ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நீங்கள் டுவெல் ஹவர்ஸ்லாம் விடணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் கூட விட்டுட்டு நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம் அவசரமாக இருந்தால். அப்படி இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னா நீங்கள் டுவெல் ஹவர்ஸ் விட்டுட்டு அப்புறமேட்டு கூட ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ நல்லாவே ஆறிடுச்சு. ஒரு மூடியை போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். ஃபைவ் ஹவர்ஸ் கழிச்சு நம்ம எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ அஞ்சு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. நம்ம ஹேர் டையை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், எப்படி நமக்கு சேஞ்ச் ஆகி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள் எந்த மாதிரி நமக்கு சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்ட்டு. நல்லா வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். நம்ம மாதுளம்பழத்தோட தோல்கள்லாம் சேர்த்துருக்கோம், கருஞ்சீரகம், அதனால் நல்லாவே சேஞ்ச் ஆகிருக்கு. இங்கே எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா மை மாதிரி வந்திருக்கு. உங்களுக்கே பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். அந்த ஹேர் டையை நம்ம சின்ன பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் நம்ம ரெடி பண்ணியிருக்க ஹேர் டை எப்படி இருக்குது அப்படின்ட்டு நான் கொஞ்சம் கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். எந்த அளவுக்கு மை மாதிரி நமக்கு வந்திருக்கு பாருங்கள்.
எப்படி ஒரு நல்ல பசை மாதிரி இருக்குது பாருங்கள். இது ஹேரில் அப்ளை பண்ணோம்னா நம்ம முடியல அந்தளவுக்கு அருமையாக பிடிக்கும். இங்கே பாருங்கள், ஷே அவ்வளோ ஒரு ஸ்மூத்தாக சாஃப்டாக இருக்குது. நல்லா நம்ம முடியல ஒட்டும். ஒரு சூப்பரான ஹேர் டை நம்ம நேச்சுரல் ஹேர் டை ரெடி பண்ணியிருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் நேச்சுரலுங்க. இதில் எந்த விதமான நம்ம கெமிக்கல் ப்ராடக்ட் எதுவுமே யூஸ் பண்ணல. நேச்சுரலாக நம்ம எல்லாமே யூஸ் பண்ணி இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இளநரைகள் உள்ளவங்க, முதுநரைகள் உள்ளவங்க யார் வேணாலும் இந்த ஹேர் டையை அப்ளை பண்ணலாம். அது மட்டும் இல்லை, சின்ன பசங்களுக்கு கூட தாராளமாக அதை யூஸ் பண்ணலாம். எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் பண்ணாது. உங்களுக்கு பெரியவங்களாக இருந்தால், ஒரு ஐம்பது வயசுக்கு மேற்பட்டவங்களாக இருந்துச்சுன்னா இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து இதில் வந்து அவரி பொடி வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு அப்புறமேட்டு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை உங்களுக்கு இளநரைகள் தான் இருக்குது அப்படின்னா தாராளமாக இதை அப்படியே டேரெக்டாக உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். இது எக்ஸ்ட்ரா உங்களுக்கு இருந்தால் கூட நீங்கள் இதை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு நீங்கள் வாரத்துக்கு ரெண்டு தடவை கண்டிப்பாக இதை பயன்படுத்தலாம். அதேமாதிரி அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டூ ஹவர்ஸ் அப்படியே உங்கள் ஹேரில் விட்டுருங்க. அப்படி நல்லா ட்ரை ஆகட்டும். அதுக்கப்புறமேட்டு நார்மல் வாட்டரில் ஹேர் வாஷ் பண்ணுங்கள். ஒரு அருமையான ரிசல்ட்டை ஃபர்ஸ்ட் டைமாக சூப்பராக இருக்கும். உங்கள் முடி நல்லா கருகருன்னு மாறுறதை நீங்கள் கண் கூட பார்க்கலாம். அந்தளவுக்கு ஒரு எக்ஸலண்ட்டான ஹேர் டை தான் ரெடி பண்ணியிருக்கோம். பாருங்கள், பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது பாருங்க. கையில் அப்படி ஒட்டுது. நான் தொட்டாலே அப்படி பசை மாதிரி ஒட்டுது பாருங்கள். அப்போ நம்ம முடியல எந்த அளவுக்கு பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. Thank you friends.